அனைவருக்கும் வணக்கம் இன்று ஜூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம் முதலில் இன்றைய வெள்ளியின் விலை நேற்று எண்பத்தி ஒன்பது ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி எட்நூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு ஐம்பத்தி நான்கு ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூற்று முப்பத்தி இரண்டு ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து ஐம்பத்தி இரண்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூற்று பதினாறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் எழுபதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு ஐம்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு நானூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் அறுபத்தி நான்காயிரத்து ஆறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது நன்றி